இன்னைக்கு ஸ்பெஷலாக ஃபோர்த் ப்ரோமோவும் போட்டிருக்காங்கங்க. அதில் பார்த்தீங்கன்னா யாரை செய்கிறாரு நம்ம சேதுன்னு பார்த்தா நம்ம Watermelon நடிப்பு அரக்கனே தாங்க. செமையாக வந்துட்டு சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுறாரு. எனக்கு தமிழ்நாட்டில் எல்லாரும் தெரியும்ப்பா, எனக்கு எல்லாருமே ஃபேன்ஸ்பா அப்படின்னு அவரை மாதிரி கையை உதறிட்டே பண்ணி காமிக்கிறாரு. ஏன் சார் நீங்கள் Watermelon ஸ்டாரா இல்லை முந்திரி கொட்டையா அப்படின்ற மாதிரி சூப்பராக கேட்குறாரு. அதை பார்க்கும்போது செம சிரிப்பாக இருக்குது. உங்ககிட்ட முத்தம் வாங்காதது தான் சார் எனக்கு ஒரே வருத்தம் அப்படின்னு நம்ம Watermelon சொல்ல, அதுக்கு நம்ம சேது வந்துட்டு ஐயோ நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டாரு, நான் தான் வருத்தப்படுறேன் உங்களை பார்த்த நாள்லேருந்து அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்க்கிறாரு சர்க்காஸ்டிக்காக. இதெல்லாம் தெரியாமல் தன்னை புகழதான் நினச்சிக்கிட்டு நம்ம Watermelon சிரிக்கிறாரு. அப்படியே வெக்கப்பட்டு எல்லாருமே சூப்பராக சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஃபன்ஸ் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. செம சூப்பராக இருந்துச்சு இந்த ப்ரோமோ பார்க்கும்போது. அதே மாதிரி இந்த வீக் வந்துட்டு எவிக்ட் ஆகிறது வந்து பிரவீன் காந்தின்னு தாங்க வந்துட்டு நியூஸ் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். எப்படியும் அவர் ஊரில் இருந்தாலும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, வெளியே போக சொல்லுங்கள். சும்மா அரோராவெல்லாம் கூப்பிட்டு நம்ம லவ் கண்டென்ட் பண்ணால் அப்படியே டிஆர்பி பிச்சுக்கோன்னு சொல்கிறாரு. அவங்க பொண்ணு வயசு இருக்கிற பொண்ணுக்கிட்ட எப்படியா சொல்ல தோணுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது. சரி எப்படியோ போட்டோம், வெளியே போயிட்டு வேறு எதனா நல்ல படமாக எடுத்து நல்லா இருக்கட்டும். பிபியில் வந்துட்டு தேவையில்லாமல் பேரை கெடுத்துட்டு போகாமல் இன்னும் கொஞ்சம் பேரை கெடுத்துக்காம இப்போவே போகிறது எவ்வளவோ நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் யார் எவிக்ட் ஆவாங்கன்றதையும் உங்களோட ப்ரிடிக்ஷனையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.